இருக்கோம். 5 பேர் இருக்கோம். 5 பேருமே நல்லா இருக்கோம். ராஜி தம்பி.
கெட்டவன். கெட்டவன் நல்லா தானே வந்துட்டு இருந்தாரு நடுவுல கொஞ்ச நாள்.
Hi, how are you?
How are you?
Premkumar நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
Siva, உங்க பெயர் என்ன?
சிவா உங்க பேர் என்ன?
சிவா தான்.
<laughs> பேரை சொல்லிட்டு பேரை கேக்கீங்க டானு.
ஆ, வந்தாச்சு.
சிவா ப்ரோ வந்தாச்சா? Hi bro.
hi Karthik, ஹாய்.
இப்போ வாய்ஸ் பிரேக் ஆகலக்கா. ஓகேம்மா ராஜி.
இப்பதான் மத்தியானம் தான் பேசுனேன்னு நினைக்கிறேன் காலையில.
ஆ I love both you.
I love both of you. நன்றி நன்றி.
Vetrivel hi.
hi. Erode மாவட்டத்தில் Gopi செட்டிப்பாளையத்தில் இருந்து கலாட்டா Gopi.
Galatta Gopi. Galatta Gopi.
அப்படியா?
வணக்கம் கோபி அண்ணா.
மாமா எனக்கு
மாமா என்ன எனக்கு
காப்பிரைட்
எனக்கு கிரை தர முடியுமா சென்னையில்? என்னது கிரை பேர்ட் அப்படின்னா?
அதுவே தெரியல, எப்படி வாங்கி தரேன்னு சொல்ல முடியும்?
ம். இனிய மாலை வணக்கம்.
மைதிலி டாக்டர் என்னது அது?
எவ்வளவு வருமானம் வரும் மந்த் உங்களுக்கு?
வருது, நிறைய வருது.
வாழ்க்கையின் வலி உண்மை உண்மை உண்மை.
அக்ஷயா பாத்துக்கங்க என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு லைவ் நடத்துறப்ப.
அக்ஷயா கரண்ட் போயிடுச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? வேலை ஜாஸ்தியா இருக்கு நீங்க.
டீ டைமா இப்போ?
வெற்றிவேல் என்னுடைய நண்பர்.
மெசேஜ் அனுப்புனேன் இருந்தா நீங்கள் என்ன படிக்கவில்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா. படிக்கவில்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படிங்களா? ஓகே ஓகே, தெரியாம இருந்திருக்கலாம். வணக்கம். ஹாய் அக்கா. அகிலன்.
பயமா இருக்கா?
யாமா.
இருட்டா இருக்கிறதுனால பயமா இருக்கா?
Hi aunty. Usha hi. எத்தனை குழந்தை? 2 குழந்தைகள்.
ரெண்டு குழந்தைகள். இப்போ கூட போட்டேன் என்ன சமையல்னு.
இப்போ கூட போட்டேன் என்ன சமையல்னு.
ஆனா படிக்கல.
ஆனா நீங்க வரல. நம்மளுக்கு தான் லாக் ஆகி போகுதே, நிறைய கமெண்ட் போகுதே.
அத இது பண்ணி பாரு.
வேணாம் வேணாம், அந்த மாதிரி பார்க்க கூடாது. அது ஒரு மாதிரி காட்டுது.
இது காட்டுதா?
அது ஏதோ ஒரு செட்டிங்ஸ் வருது நம்மளுக்கு இதுல.
ம்.
அண்ணா நிறைய கமெண்ட் போகுது அண்ணா லாக் ஆகி.
ப்ரோ கார குழம்பு தானே? நீங்க இன்ஸ்டால சொல்லிருங்க, உங்க தங்கச்சி மட்டும் பாத்துப்பாங்க. இல்ல வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல சொன்னா கூட அவங்க தங்கச்சி மட்டும் பாத்துப்பாங்க.
பிரசாந்த் நாடார் ஹாய். தங்கச்சி மாப்பிள்ள ஹாய் அண்ணா.
ஹாய்.
உங்களுக்கு யூடியூப் எவ்வளவு வருமானம் வரும்?
உங்களுக்கு யூடியூப் வருமானம்
வாழ்க்கையின் வழி உண்மை. இது வழி மட்டுமே.
வருமானம் இல்லை. இல்ல இது அதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
அது இல்லாம நாங்க ஃபர்ஸ்ட் லைவ் போடுறப்போ அந்த அளவுக்கு வியூஸ் கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலர்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி பேசுறப்போ அந்த லைவ் போடாம இருக்க முடியல எங்களால.
அதனால சரி காலையில 1 ஹவர், சாயந்தரம் 1 ஹவர்.
சரி, அதனால அப்படியே கண்டினியூ பண்ணோம். இப்போ ஓகே.
இப்போ இந்த லைவ்னால எங்களோட சேனலும் கொஞ்சம் க்ரோத் ஆகும். இப்போ இந்த லைவ்ல எங்களுக்கு காசு இல்லைனாலும் லைவ் க்ரோத் ஆகும். சேனல் க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு.
அது இல்லாம இப்போ நிறைய பேர் பழக்கமாயிட்டாங்களா, அவங்க எல்லாரும் வந்து வந்து பேசுறாங்க.
ம். என்னோட மெசேஜ் படிக்க மாட்டீங்களா நீங்க? உங்க மெசேஜ் படிச்சுக்கிட்டு தான் அண்ணா இருக்கேன். நீங்க யாரோ வந்தாங்கன்னு கூட சொன்னீங்க இல்லையா? வெற்றிவேல் 3 மாச சிக்கா இருக்கு.
3 மாச சிக்காய் இருக்கணும் மாமா. மைதிலி சிஸ்டர், அது என்னதுன்னே ஃபர்ஸ்ட் புரியல. ஹலோ, நீங்க இருக்கீங்க. நன்றி.
அலை அலையாய் ஓடுது உங்கள் live.
Not clear.
Not clear.
O! Clear இல்லன்றீங்களா? எனக்கு ஒய்ஃபை தான் கரெக்ட்டா இருந்தது. கரண்ட் இல்லல்ல, ஒய்ஃபை கட் ஆயிட்டு.
கரண்ட் இல்லைனால இது பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா. ஃபர்ஸ்ட்டு என்னது 1 லேக் வருமா மந்த்து?
<laughs> கண்டிப்பா ப்ரோ.
கேட்க நல்லா இருக்கு.
அவ்வளோலாம் ஏன் ஒரு ரூ. 10,000 வந்தாலே நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிருவோம்.
கண்டிப்பா சொல்லிருவேன். ஆமாமா.
ஏன்னா மினிமம் வந்து $100 இதுல YouTubeல.
ம்.
$100 சேர்ந்தா மட்டுமே நம்மளுக்கு பேமெண்ட் ஆகும். எங்களுக்கு இன்னும் $100 சேரல.
பேமெண்ட் ஆகும். சேரல.
ம்.
$100 வரல. நாங்க கிட்ட கூட இன்னும் வரல.
நாங்க பாதி கூட நெருங்கல.
ஆமா. இன்னும் பாதி கூட வரல.
ஆனா கால்வாசி தாண்டிட்டோம்.
மானிடேஷன் ஆயிடுச்சு.
ஆனா பாதி கூட நெருங்கல.
ம். நெருங்கல இன்னும்.
ஸோ அந்த $100 வந்தது, நாங்க பேமெண்ட் வாங்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் சேலரின்னுட்டு சொல்லிருவோம் நாங்க.
இருக்கா. சொல்றேன். ஆமா. யாரு அந்த 5 பேர் அக்கா? ஆமாம்மா. நானு, அண்ணா, பாப்பா 2 பேரு, மாமா 5 பேர் ஆச்சுல்ல. நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். எல்லாருமே அப்படிதான். அக்கா டேய் வெளி பேரு. எத்தனையோ மெசேஜ் எழுதிட்டே நீங்க அத மட்டும் படிக்க மாட்டேங்கிறீங்க.
மெசேஜ் எழுதிட்டு நீங்க படிக்கவே மாட்டீங்க.
இப்ப படிக்கிறேனே, நீங்க போடுற கமெண்ட்லாம் படிக்க தானே செய்றேன்.
இல்ல இல்ல.
இன்ஸ்டால போட்டோ செட் பண்ணி
எனக்கு தெரிஞ்சு அவருதும் லாக் ஆகி போகுதுன்னு நினைக்கிறேன்.
லாக் ஆகி போகுதா என்னன்னு தெரியல அப்போ.
இன்ஸ்டால போட்டு செட் பண்ணி இருக்கேன்னு பாருங்க.
பாருங்க. வணக்கம். Okay, like done.
Okay Maili doctor, நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்றேன்.
கொஞ்சம் பொறுங்கள். <laughs> வணக்கம் ஆணழகன்.
<laughs> வணக்கம் பிஜ்லி ப்ரோ.
நான் எப்போதுமே.
பிஜ்லி ப்ரோ.